எப்படி நீங்க அப்படி போலாம், vijay சாரோட ஷோ பாட்டு இல்லாம எப்படி ஷோ பண்ணலாம், பண்ணிட்டு தான் போனோம் சொல்லிட்டு
Kerala வில் தலைவர் விஜய்க்கு இருக்கும் வெறித்தனமான ரசிகர்களை பற்றி தனியார் தொலைக்காட்சியில் பகிர்ந்த பிரபல பாடகி. பிரபல பாடகியான ஸ்வேதா மோகன் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் சரிகமப லிட்டில் சாம்ப்ஸ் என்ற பாடல் நிகழ்ச்சியில் நடுவராக பங்கேற்று வருகிறார். இந்நிகழ்ச்சியின் அண்மையில் நடந்த சுற்றில் தலைவர் விஜயை பெருமைப்படுத்தும் வகையில் தளபதி கச்சேரி என்ற சுற்று ஒளிபரப்பப்பட்டிருந்தது. விஜயுடன் பணியாற்றிய பிரபலங்களும் இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் சிறுவர் சிறுமிகள் தலைவர் விஜயின் பாடல்களை மிக அற்புதமாக பாடி அசத்தியிருந்தனர். நடுவர்களும் தலைவர் விஜயுடனான அனுபவத்தை பகிர்ந்திருந்தனர். அந்த வகையில் பாடகி ஸ்வேதா மோகன் Kerala வில் நடந்த ஒரு இசை கச்சேரி நிகழ்வை பற்றி பகிர்ந்திருந்தார். Kerala வில் vijay சாருக்கு நிறையவே ஃபேன்ஸ் இருக்காங்க. வெறித்தனமான ஃபேன்ஸ்ன்னு சொல்லலாம். ஒரு தடவை Kerala வில் ஒரு ஷோ, அந்த ஷோல நான் vijay சாரோட பாட்டே பாடல. அது எப்படி விட்டு போச்சுன்னு தெரியல. ஆனா ஷோல vijay சாரோட பாட்டு ஒண்ணுமே வரல. ஷோ முடிஞ்சதும் நாங்க thank you எல்லாம் சொல்லிட்டோம்.
க்ரௌடு வந்து போல, vijay சாரோட சாங் பாடிட்டு தான் நீங்க இங்க இருந்து போனோம் சொல்லிட்டு.
vijay சாரோட பாட்டை பாடிட்டு தான் நீங்க போகணும்னு கோவத்துல சொன்னாங்க. கடைசியில ஜிங்கனமணி பாட்டு பாடிட்டு அதுக்கு டான்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க அங்கே இருந்து போனாங்க. அந்த அளவுக்கு வெறித்தனமான ஃபேன்ஸ் Kerala விலையும் இருக்காங்க என்று தனது அனுபவத்தை பகிர்ந்திருந்தார் பாடகி ஸ்வேதா மோகன்.